கல் உயிரை கொல்லும், சொல் உயிரோடு கொல்லும். ரிப்பீட். கல் உயிரை கொல்லும், சொல் உயிரோடு கொல்லும். கவனமாக இருங்க, கவனமாக செய்யுங்க, கவனமாக சொல்லுங்க. கவனம் முக்கியம். இதுதாங்க concept. Friends, welcome to the channel. Request, kindly like, share, subscribe and support us. Video பாருங்கள், கவனமாக இருங்க.
ஒரே ஒரு வார்த்தையில ஒரு உறவே முடியலாம். ஆனா நீங்க ஆயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் அது பழைய நிலைமைக்கு வராது. வீசுற கல், பேசுற சொல் ரெண்டுத்துலயும் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா கல் உயிரை கொல்லும், சொல் உயிரோடு கொல்லும். கவனம்.
உயிர்.